மிக்க மகிழ்ச்சி. நன்றிங்க தோழி. அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இந்த புதிய ஆண்டு 2026ஆம் ஆண்டில் நாம் நடத்துகின்ற முதல் நிகழ்ச்சியாக இந்த நிகழ்ச்சி அமைவதில் மிக்க மகிழ்ச்சி. சற்றே இந்த புத்தாண்டு கொண்டாட்டம், பொங்கல் கொண்டாட்டம் போன்றவற்றில் நாம் அனைவரும் வேற வேற ஊர்களுக்கு பயணிப்பது, அப்படியாக பண்டிகை சார்ந்து பல இடங்களுக்கு செல்வது போன்ற நிகழ்வுகள் இருந்ததால் நம்ம வந்து இந்த 2 வாரம் சற்றே இந்த நிகழ்வு நிறுத்தப்பட்டிருந்தது. தற்போது இன்று முதல் தொடர்ந்து நடத்தவிருக்கிறது. இதற்கு நமக்கு முழு முழு ஒத்துழைப்பையும் நல்கி எப்போதும் தொல்காப்பியம் என்ற இந்த நமது தமிழரின் ஒரு மிகச்சிறந்த இலக்கண நூலாக, வாழ்வியல் நூலாக இருக்கக்கூடிய இந்த காப்பியத்தை உலகளாவிய அளவில் எடுத்துச் செல்வதற்கு நமக்கு உறுதுணையாக இருக்கின்ற Nederland Suriyaththamil தொலைக்காட்சி நிறுவனர் முனைவர் சாந்தி ரவீந்திரன் அவர்களுக்கு மனமார்ந்த வணக்கங்களும் வாழ்த்துக்களும் கூறி வரவேற்கிறோம். அதே போன்று இன்றைய நிகழ்வில் நமக்கு செவ்வாய்க்கிழமை தோறும் நூற்பா வகுப்புகள் தொடர்ந்து நடத்தப்பட்டு வருகின்றன. இதை நமக்கு ஓய்வு பெற்ற முதுகலை பட்டதாரி ஆசிரியர் மதிப்பிற்குரிய மங்களமேரி அம்மா அவர்கள் நடத்துவார்கள். இன்று அவர்கள் சற்று வெளியில் இருந்த காரணத்தால் உடனடியாக நம்முடைய தமிழாசிரியர், கும்பகோணம் பள்ளியில் பணியாற்றுகின்ற தமிழாசிரியர் மதிப்பிற்குரிய மஞ்சுளா மணி அவர்களை கேட்டபோது அவர்களும் அதற்கு ஒப்புகை அளித்து அம்மா அவர்கள் வந்து கலந்து கொண்டது மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. அவர்களையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம். நம்முடைய தொல்காப்பிய ஆர்வலர்களாக தொடர்ந்து இந்த வகுப்பிற்கு வருகை புரிகின்ற அனைவரையும் அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம். அதே போன்று நம்முடைய முனைவர் ராஜா அவர்கள், இவர்களும் வந்து ஒரு தமிழிற்கு அணி செய்யக்கூடிய அளவிற்கு தன்னுடைய திறமையை நாளும் நாளும் அவங்க எவ்வளவுதான் கல்லூரியில் ஆசிரியராக பேராசிரியராக பணிபுரிந்த போதிலும் ஒரு ஆர்வத்துடன் கலந்து கொண்டு அதை தன்னுடைய மாணவர்களுக்கு எடுத்து கொடுக்க வேண்டும் என்ற ஒரு என்ன சொல்றது ஆர்வத்துடன் ஐயா அவர்கள் வந்து கலந்து கொண்டு மேலும் மேலும் தன்னை மெருகேற்றி வருபவர்கள். ஐயா அவர்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கிறோம். அதே போன்று இன்னும் வரவேற்கின்ற அனைவரையும் அன்புடன் வரவேற்று தற்போது நம்முடைய மஞ்சுளாமணி அம்மா அவர்கள் இந்த வகுப்பினை இன்று அவர்கள் எந்த தலைப்பில் அவர்கள் பேசினாலும் மிக்க மகிழ்ச்சி. அவர்களுடைய வகுப்பினை கேட்பதற்கு ஆவலாக இருக்கிறோம். வணக்கம்மா, வாங்க.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம்.
வணக்கம்.
முதலில் அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்லிக் கொள்கிறேன். அப்படின்னு பொங்கல் திருநாள்கள், விடுமுறை நாள்கள் அனைவரும் முடிந்துவிட்டது. முதல் வகுப்பாக 2026ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை முதல் வகுப்பாக இந்த ஆண்டின் தொல்காப்பியத்தின் முதல் வகுப்பை நான் எடுக்கிறது மங்களமேரி அம்மா இல்லை அப்படின்னாலும் மஞ்சுளா வந்துவிட்டேன் மங்களகரமாக. அதனால அது ஆரம்பித்து இருக்கிறோம். வந்து என்ன தலைப்பு அப்படின்னா, தொல்காப்பியத்துல மாணவர்களை பத்தி என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கறத பத்தி தான் நான் எடுக்க போறேன். மாணவர்களை எப்படி கல்விக்கணும், மாணவர் எப்படி பாடம் கேட்கணும், மாணவர்களோட எத்தனை பிரிவா பிரிச்சிருக்காங்க, எப்படி கல்வி கற்கணும் அப்படிங்கறத பத்தி தான் நான் இப்ப இந்த வகுப்புல சொல்றது உங்கள்கிட்ட கலந்துரையாட இருக்கிறேன். தொல்காப்பியம் வந்து சங்ககால பழமையான நூல்கள், மிக பழமை வாய்ந்த நூல் என்று எல்லாருக்கும் தெரியும். அதுல இன்னும் நம்ம நிறைய ஒவ்வொரு பரி நிறைய கிளாஸஸ் கேட்டுக்கிட்டே இருக்கோம், வகுப்புல எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டே இருக்கோம். அதுல இருந்தாலும் இன்னும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்குது அப்படிங்கறத மாணவர்களோட கொண்டு செல்ல வேண்டும், மாணவர்களும் இதை கேட்கணும் அப்படிங்கிறது என்னோட ஆசையும் விருப்பமும். இப்ப மாணவர்கள் அப்படின்னா தொல்காப்பியர் வந்து தொல்காப்பியரே ஒரு மாணவர் தான், அகத்தியரோட மாணவர் அப்படின்னு சொல்லி 12 மாணவர், அகத்தியரோட 12வது ஒரு மாணவராக இருந்து போயிட்டவர் தான் அப்படின்னு சொல்றாங்க. ஒக்காரும் இக்காரும் இல்லாத ஒரு நூலாக போற்றப்படும் இந்த நூலின் தொல்காப்பியத்திலிருந்து மாணவர்கள் என்ன செய்யணும், எப்படி பாடம் கற்றுக் கொடு, மாணவர்களுக்கு கற்றுக் கொடுக்கப்படும் ஆசிரியர்களும் எப்படி கல்வி கற்றுக் கொடுக்க வேண்டும் என்கிறத பத்தி தான் இப்போ நான் சொல்றேன். ஃபர்ஸ்ட் மாணவர்கள் எப்படி இருக்கணும், மாணவர்களை ஒரு தனித்தனியா ஒரு ஒரு பிரிவா நம்ம பிரிச்சிருக்காங்க. தொல்காப்பியத்திலையும் இருக்கு, நன்னூல்லையும் இருக்கு. நம்ம வந்து தொல்காப்பியத்துல வந்து என்ன பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். அதுல வந்து ஒரு 6 வகை நிலையான மகன் அப்படிங்கிறத பிரிச்சு சொல்லியிருக்காங்க. மாணவர்கள் எப்படி போய் அந்த ஆசிரியர்கிட்ட நம்ம எப்படி கத்துக்கிறாங்க அப்படிங்கறது 6 வகையாக பிரிச்சிருக்காங்க. தன் மகன், ஆசான் மகன், மண்மகன், பொருள் நனி கொடுப்போன், வழிபடுவோன், உரைக்கோளாளன் அப்படின்னு 6 வகையா 7 வகையா பிரிச்சிருக்காங்க. அதாவது தன் மகன் அப்படின்னு என்ன அப்படி சொன்னா, தன்னுடைய இப்ப நம்ம அப்பா பையன், அந்த பையன் வந்து எப்படி சொல்லி கொடுக்குறாங்க, தந்தை மகன் அந்த உறவுல வந்து எப்படி சொல்லி கொடுக்குறாங்க. ஆசான் மகன் அப்படிங்கிறது வந்து இப்ப ஆசிரியர் கற்ற எங்க ஆசிரியர் இருக்காங்க, அந்த அவங்களோட மகன் எப்படி படிக்கிறாங்க அப்படிங்கறது ஆசானுடைய மகன். மண்மகன் அப்படிங்கிறது அரசனுடைய மகன், அரச மகன் வந்து அவங்க சொல்றாங்க. பொருளணி கொடுப்போன் அப்படின்னா இப்ப குருகுல கல்வி எல்லாம் இருக்கு, மன்னர்கள்லாம் கொண்டு போய் அந்த குருகுலத்தை விட்டுட்டு அவங்களோட கலைகள் எல்லாம் கற்றுக் கொடுத்துட்டு அவங்களுக்கு பொருள் பொன் பரிசு எல்லாம் கொடுத்து அவங்களை கற்றுக்கொள்ள வைப்பாங்க. அதுக்கு பேர் வந்து பொருள் நனி கொடுப்போன் அப்படின்னு. வழிபடுவோன் அடுத்தது வழிபடும் அதே குருகுலத்தை வந்து அந்த ஆசிரியருக்கு பணிவிடையெல்லாம் சேர்ந்து அவங்களுடைய வீட்டுல உள்ள வேலைகள் அவங்களுக்கு பணிவிடை செய்யறது எல்லாம் செஞ்சு அந்த மாதிரியும் கல்வி கற்றிருக்கார்கள் மாணவர்கள். அது ஒரு முறையா இருந்திருக்கு. அடுத்து உரைக்கோளாளன் அப்படின்னா அந்த உரைக்கோளாளன் அப்படிங்கிறதுனா அந்த நூல்ல உள்ள பயனை வந்து நன்னா நுட்பமா கற்றுக்கிட்டு எல்லா ஒரு இப்ப நூல் நம்ம படிக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதை வந்து அதுல உள்ள பரீட்சைக்கு படிக்கிற மாணவர்களும் இருப்பாங்க. அதை நல்லா ஆழமா கத்துக்கணும். அதுல அதை கத்துக்கிட்டு நம்ம இன்னும் நல்லா பெரிய லெவல்ல வரணும் அப்படின்னு சொல்லி நல்லா ஊன்றி ஆழமா சிந்திச்சு படிப்பாங்க. அதுக்கு வந்து உரைகோலான நுட்ப அறிவோட பண்றது அப்படின்னு சொல்லி பிரிச்சு கொடுத்திருக்காங்க. அதே மாதிரி மாணவர்களுக்கு இருக்க வேண்டிய பண்புகள் என்னென்ன அப்படின்னு, அதாவது ஒரு பாட ஆசிரியர்கிட்ட நம்ம வந்து பாடம் படிக்க போறோம் அப்படின்னு சொன்னா என்னென்ன பண்புகள் இருக்கணும், எப்படி அவங்க மாணவர்கள் நடந்து கொள்ளணும் அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் காலம் அறிதல், அடுத்து பணிவு, அடுத்து கேட்டல், அடுத்து ஐயம் அறிதல். காலம் அறிதல். இப்ப காலம் அறிதல் அப்படின்னு தரத்துக்கு இப்ப இந்த வகுப்பு அப்படி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொன்னா அந்த நேரத்துல நாம இருக்கணும், ஆசிரியரும் இருக்கணும், மாணவர்களும் இருக்கணும். ஆசிரியர் வந்துட்டு மாணவர் இல்லைன்னா அது எதுவும் பண்ண முடியாது. மாணவர் வந்துட்டு ஆசிரியர் இல்லைன்னா அதுவும் ஒரு ஆசிரியரும் இருக்கணும், மாணவர்களும் இருக்கணும். அதுக்குதான் அந்த காலம் அறிதல் அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டு பேருக்குமே அந்த கற்றுக் கொடுப்பவங்களுக்கும் அந்த ஒரு இது இருக்குது. அதே மாதிரி கற்றுக்கொள்பவர்களுக்கும் அந்த இது காலம் அறிதல் அவங்களுக்கு ரெண்டு பேருக்கும் இடைய கட்டம் கிடையாது, நம்ம எல்லாருக்குமே தான். இப்ப அந்த மாணவர் ஆசிரியர் அப்படிங்கிற அந்த டாபிக்ல எடுத்ததுனால நான் அதை சொல்லிடுறேன். நானு காலம் அறிதல், அந்த நேரத்தோட அந்த 5 மணிக்கு வரணும்னா 5 மணிக்கு வரணும் அப்படிங்கறத அது கரெக்டா என்ன எடுக்கணும், என்ன கத்துக்கணும், நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோம், அந்த மாணவர்களுக்கு போய் சேருதா அது அப்படிங்கிறத நம்ம தெளிவா சொல்லணும். அதுதான் அந்த சொல்லிட்டு கற்றுக் கொடுக்கும் போது நம்ம மாணவர்கள் எந்த விதத்துல நம்ம கத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறத வந்து நாம சொல்லி கொடுத்துடணும். அதை வந்து அடுத்து பணிவு. பணி அது சொல்லும் போது கவனத்தோட கேட்கணும். அந்த பணிவுலயே வந்து எல்லாமே அழிஞ்சிடும். கவனம், உற்று நோக்குதல் இதெல்லாமே வந்துரும் அந்த மாணவர்களுக்கு. அந்த வந்து மாணவர்களோட கவனம், ஆசிரியரோட பாடம் நடத்துறது என்ன அப்படி வேலை அப்படின்னு சொன்னா அந்த மாணவர்கள் டைரக்ஷன் எங்கேயும் டைவர்ஷன் ஆகாம கவன சிதறல் அடையாம கரெக்டா கொண்டு வந்து அந்த மாணவர்களுக்கு பாடத்தை புரிய வைக்கணும். பாடத்தோடு தொடர்புடைய பாடங்களை சேர்ந்து கருத்துக்களை சொல்லணும். ஒரே பாடமா இந்த டாபிக்னா இதை மட்டும் சொல்லாம இதை வந்து கேட்கணும். அதே மாதிரி அடுத்தது வந்து கேட்டல். மாணவர் ஆசிரியர் மட்டுமே பாடத்தை நடத்திட்டே போயிட்டு இருந்தா அது நல்லா இருக்காது. மாணவர்கள் வந்து கவனமா கேட்கணும். ஏதாவது சந்தேகம் இருந்தா திரும்ப அவங்கள்ட்ட கேட்கணும். கரெக்டா உன்னிப்பாக கேட்கணும். கற்றலின் கேட்டல் நன்று அப்படின்னு இருக்கும். எனைத்தானும் நல்லவை கேட்க அனைத்தானும் ஆன்ற பெருமை தரும் என்று வள்ளுவர் சொல்லியிருக்கார். அதனால கேட்டல் அப்படிங்கிற ஒரு வழிமுறையும் இவங்க ஒரு கோட்பாடாவே வச்சிருக்காங்க. அடுத்த கோட்பாடு என்னன்னா ஐயம் அறிதல். அதாவது இப்ப நம்ம ஒரு பாடம் கத்துக்கிறோம் அப்படின்னு சொன்னா அதுல வந்து என்ன நமக்கு ஏதாவது சந்தேகம் இருக்கு, இந்த பாடம் வந்து புரியல, அது எப்படி படிக்கணும் அப்படிங்கறது தெரியலன்னா நம்ம பயம் இல்லாமல் அந்த இடத்துல கேட்கணும்.
சார் எனக்கு எது புரியல, ஐயா எனக்கு எது புரியல, இதை எப்படி படிக்கணும், இதை எப்படி எழுதணும், இந்த கேள்விக்கு என்ன விடை அப்படிங்கிறத நம்ம தெளிவா கேட்டு எழுதணும். இப்ப மாணவர்களுக்கு இருக்க வேண்டிய என்னென்ன பண்புகள் அப்படின்னா காலம் அறிதல், பணிவு, கேட்டல், ஐயம் அறிதல் அப்படிங்கிற இத்தனை கோட்பாடும் மாணவர்களுக்கு இருக்கணும். அதே மாதிரி ஆசிரியரும் வந்து அந்த காலத்தோட வரணும். அந்த மாணவர்களுக்கு ஒரு தவறுதலை செய்து விட்டார்கள், அதாவது மாணவர் ஆசிரியர்களுக்கு சொல்லவில்லை, இருந்தாலும் நம்மளும் கடைபிடிக்க, ஆசிரியர்களும் கடைபிடிக்க வேண்டிய கொள்கை தான் அது. அதாவது நல்லா படிக்கிற மாணவர்களை ஒரு மாதிரியும் நல்லா படிக்காத மாணவர்களை அது நம்மளோட கவனிப்பே வந்து அந்த பாடங்கள் சரியாக புரியாம இருக்கிற பாடங்கள் மாணவர்களை நோக்கிதான் நம்ம வந்து பார்க்கணும். நல்லா படிக்கிற பசங்க வந்து ஒரு தடவை சொல்லி கொடுத்துட்டாலே வந்து கேட்ச் பண்ணி பிடிச்சி படிச்சிருவாங்க. அதே இது கொஞ்சம் மந்த நிலை, தேக்க நிலையில இருக்க மாணவர்களுக்கு அவங்க குறைபாடு என்ன அப்படிங்கிறத அதை கண்டுபிடிச்சு நாம வந்து அதை அவங்களுக்கு நிவர்த்தி பண்ணணும். இதெல்லாமே ஒரு ஆசிரியரோட கடமை. அடுத்து பணிவு, அதை சொன்ன கேட்டல், ஐயம் அறிதல், காலம் அறிதல், பணிவு, கேட்டல் அறிதல். அடுத்து மாணவர்களுடைய நிலை, எப்போ பாடம் கவனிக்கிறாங்க இல்லையா, அதை வந்து மூன்று நிலையா கொடுத்திருக்காரு தொல்காப்பியர். என்ன அப்படின்னா அதுக்கு ஒரு விளக்கமும் எடுத்துக்காட்டும் கொடுத்து இத மாதிரி கத்துக்கொள்வார்கள் அப்படின்னு சொல்லி மாணவர்கள் கொடுத்திருக்காங்க. தலைநிலை, இடைநிலை, கடைநிலை அப்படின்னு. தலைநிலை அப்படின்னா முதலாம் நல்லமாக படித்த மாணவர்கள், அன்னம், பசு அப்படின்னு வந்து எடுத்துக்காட்டு கொடுத்திருக்காங்க. அன்னம் வந்து பாலையும் நீரையும் பிரித்து தனியாக பிரித்து கொள் எடுக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதே மாதிரி பசுவும் வந்து உயர்ந்த நல்லதாக இருக்கும் அப்படின்னு சொல்றதுனால அது அன்னம் பசு அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி இடைநிலை மண், கிளி. மண் வந்து நம்ம நிலத்துல என்ன போடுறோமோ அதை வந்து அது மட்டும்தான் கிளி. கிளி வந்து நம்ம என்னத்தை பேசுறோமோ அதுதான் சொல்லும். ஒரு சில மாணவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா ஆசிரியர்கள் நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதை மட்டும்தான் அப்படியே கத்துக்குவாங்க, அதை அப்படியே எழுதுவாங்க. தானா சொந்த நடையில எழுத தெரியாது. அதே மாதிரி கிளியும் சொல்லும், நம்ம என்ன சொல்லி கொடுக்குறோமோ அதை அப்படியே சொல்லுவாங்க. கடைநிலை மாணவர்கள் வந்து, கடைநிலை மாணவர் வந்து ஓட்டை குடம், எருமை அப்படின்னு சொல்றாங்க. இப்ப ஓட்டை குடத்தை எடுத்துட்டு போய் நம்ம தண்ணி நிரப்ப முடியாது. அதே மாதிரி எருமை மாடு அதுக்கு வந்து அவ்வளவு அந்த இதுல வந்து பசுமாடு மாதிரி அந்த ஒரு வேகம் அந்த ஒரு இதெல்லாம் வந்து ஒரு ஓமைக்கு தான் அவங்க சொல்லியிருக்காங்க ஒழிய, அந்த மாணவர்களை வந்து நம்ம அவங்களுக்கு எது புரியலையோ இந்த மாதிரி இருக்கக்கூடாது, இந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறது. அடுத்து கல்வி கற்கும் நோக்கம். ஃபர்ஸ்ட் வந்து ஒழுக்கம். அது கல்வி என்னத்துக்காக நம்ம அதாவது பாடம் கத்துக்கணும், ஒரு செய்தியை கத்துக்கணும், அதை வந்து பரீட்சையில எழுதணும், மார்க் வாங்கணும், மதிப்பெண் அடிப்படையில மட்டுமே நாம பாடங்கள் சொல்லிக் கொடுக்க கூடாது. மாணவர்களும் வந்து நம்ம வந்து இது இப்போ பாஸ் மார்க் எடுத்துட்டா போதும், இல்ல 90 மார்க் எடுத்துட்டா போதும் அப்படின்னு பாடம் சாராத பொது விஷயங்களையும் தெரிஞ்சுக்கிற ஆர்வமும் ஒழுக்கமும் வாழ்வியல் நெறிமுறைகளையும் நம்ம கற்றுக்கொள்ளணும். வேறு பல வெளி சார்ந்த செய்திகளையும் நம்ம கற்றுக்கொள்ளணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஆர்வம் மாணவர்களுக்கு இருக்கணும். அதுல வந்து தொல்காப்பியத்துல வந்து பொருள் அதிகாரத்துல ஓதர் பிரிவு அப்படின்னு சொல்லி ஒரு பிரிவு கொடுத்திருக்காங்க. ஈதல் இயல்பே இயம்பும் காலை கொள்வோன் தன்மையே கோடன் மரவே அப்படின்னு அந்த பாடல் வரி இருக்கு. அதுல வந்து ஈவோன் அப்படிங்கிறது அது என்ன அப்படின்னு சொன்னா ஆசிரியர். ஈவோன் அப்படிங்கிறது வந்து ஆசிரியர் அப்படிங்கிறத மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதாவது கற்றுக் கொடுப்பவர் அப்படிங்கிறத வந்து சொல்லியிருக்காங்க. அப்ப வந்து மாணவர்கள் வந்து அந்த காலத்துல எப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னா வந்து கல்வி இப்ப இந்த மாதிரி பள்ளிக்கூடங்கள்லாம் கிடையாது. போய் வீடை விட்டு அப்பா அம்மா எல்லாம் விட்டுட்டு தான் தனியா போய் தான் குருகுல வாசம் செய்து நாம படிக்கணும். அது வந்து போதர் பிரிவு 3 வருடம் வரைக்கும் இருப்பாங்க. 1 வருடம் காலம் அவங்க எந்த தகுதி படிச்சுக்கிறாங்களோ அந்த அளவுக்கு நம்ம அவங்க கற்றுக் கொடுப்பார்கள். அடுத்து வந்து மாணவர்களுக்கு வந்து இருக்க அப்ப நல்ல பண்புகளை நாம பார்த்தோம் இல்லையா? எதுவுமே வந்து ஒரு நல்ல செயல் கேட்டுக்கிட்டாலும் அதுக்காக எது கத்துக்கொள்ள கூடாது, என்ன பண்பு இருக்கக்கூடாது அப்படிங்கிறதையும் நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அப்ப வந்து மாணவர்கள் கூட என்ன பழக்கம் இருக்கக்கூடாது, எப்படிப்பட்ட மாணவர்கள் வந்து படிப்புல ஆர்வம் காட்ட மாட்டாங்க, படிக்க மாட்டாங்க அப்படிங்கிறதையும் அதுல வந்து சொல்லியிருக்காங்க. மடி, மானி, காமுகன், கள்வன், பிணியாளன், சோம்பி, சோம்பலா இருக்காங்க, சோம்பேறி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அது சோம்பன் போட்டிருக்காங்க. சோம்பல்ல கோபக்காரன், மடிங்கிறதுக்கு தான் சோம்பேறின்னு கொடுத்திருக்காங்க. மடி, மானி, காமுகன், கள்வன், பிணியாளன், கோபக்காரன். 6, 7, 7. அதே இது 7 தான் கொடுத்திருந்தாங்க மாணவர்களோடது. அதே இது எப்படி இருக்கக்கூடாது மாணவர்கள், இந்த மாணவர்களிடத்த வந்து சுற்றமாக கல்வியே அந்த படிப்பு அப்படிங்கிறதே வராது அப்படிங்கறத நம்ம என்னதான் நம்ம வந்து சொல்லி கொடுத்தாலும் இது இந்த செயல்கள் இருக்கிற மாணவர்கள் அப்படிங்கிறத ஒரு இதுவாவே கொடுத்திருக்காங்க. மடி அப்படின்னா சோம்பேறி, கற்பம் ஆர்வம் இல்லாதவர்கள் எந்நேரம் தோணும். மானி அப்படின்னா அகந்தை, அகந்தை, அகங்காரம், பொறாமை, இந்த குணங்கள்லாம் போட்டு அதுல வந்து மானி அப்படின்னு கொடுத்திருக்காங்க. காமுகன்ங்கிறது உங்களுக்கு தெரியும். கள்வன், கள்வன் அப்படிங்கிறது வந்து திருடன், அந்த மாதிரி பொருளை அபகரிக்கிறது, அந்த புத்தி அப்படின்னா இருந்ததுன்னா நிச்சயமா வந்து கல்வி அவங்களுக்கு வராது அப்படிங்கிறாங்க. பிணியாளன், அதே மாதிரி நோயுற்றவன், உடல் பிணியில இருக்கிறவன். அதனாலதான் நோய் வந்து நம்ம வந்து உடலை வந்து ஆரோக்கியமா வச்சுக்கணும். மனசையும் உடலையும், மனம் சுத்தமாக இருந்தாலே உடல் வந்து நமக்கு நன்றாக இருக்கும். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த மாதிரி நம்ம வந்து இருக்கணும், பிணி இல்லாம இருக்கணும். அடுத்தது கடைசியா வந்து கோபப்படுவது, எதற்கெடுத்தாலும் கோபப்படுபவர்களிடம் கல்வி இருக்காது அப்படின்னு. நீங்க வந்து நல்ல வெற்றியாளராக இருப்பாங்க, எல்லாமே செய்வாங்க. ஆனா அவங்களோட வந்து ஒரு வாழ்க்கையில ஒரு வெற்றியோ ஒரு இதுவோ பண்ணக்கூடாது, பண்ண முடியாது. எதுக்கெடுத்தாலும் கோபம் கொள்றதுனால, ஒரு எரிச்சல் அடைகிறதுனால அவங்க என்ன செஞ்சிடறாங்க அப்படின்னு சொன்னா அவங்களால அந்த ஒரு வேலையில சைன் பண்ண முடியாது. இத்த குணங்கள் அத்தனையும் மாணவர்களுக்கு இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. மடி, மானி, காமுகன், கள்வன், பிணியாளன், கோபக்காரன், இத்தனை தகுதியுடைய மாணவர்களிடம் கல்வி நிச்சயமாக அவர்களுக்கு கற்றுக்கொள்ள முடியாது அப்படிங்கிறத அவர் சொல்றாரு. முதல் வந்து கற்கும் முறை அப்படின்னு கேட்டு சொல்லியிருக்காங்க. அதை சொல்லிட்டு இது கற்பதற்குண்டான முறை என்ன அப்படிங்கிறதையும் அவர் சொல்லியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து முதல்ல கேட்டல், கற்றலின் கேட்டல் நன்று அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா? அதே மாதிரி முதல் முறை வந்து கேட்டல். இரண்டாம் முறை வந்து கவனித்தல், என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத கேட்கணும். மூன்றாவது முறை வந்து தன்னுடைய ஐயத்தை, சந்தேகத்தை திரும்ப பயந்து இல்லாமல் நமக்கு ஒரு சந்தேகம் இருக்கு அப்படின்னு சொன்னா அத ஐயோ அவங்க கேட்டா கோச்சுக்குவாங்களோ, நம்மள திட்டுவாங்களோ, தெரியாதுன்னு சொல்லுவாங்களோ அப்படிங்கறதுனா அந்த எண்ணம் எல்லாம் இல்லாம நம்ம ஆசிரியர்கிட்ட போய் நம்ம நமக்கு கேட்டுக்கணும். ஆசிரியர் இல்ல நம்ம வகுப்பு வீட்டுக்கு வந்து வீட்டுல அம்மா அப்பாட்ட கேட்கலாம், இது என்ன, இது எனக்கு தெரியல, இது எனக்கு சொல்லிக் கொடுங்க அப்படின்னு நாம தாராளமா கேட்கலாம். இதுதான் வந்து மாணவர்களுக்கு நம்ம வந்து இது போல நாம் கற்றுக்கொண்டோம் அப்படின்னு சொன்னா மாணவர்கள் நன்கு படித்து மிக தெரிந்த சிறந்த மாணவர்களாக திகழ்வார்கள். அது போல இப்ப வந்து நிறைய மாணவர்களுக்கு வந்து டிஸ்ட்ராக்ஷன் நிறைய இருக்கு. நம்ம படிச்ச காலத்துல இந்த இதெல்லாம் கிடையாது. இப்ப சின்ன குழந்தை கூட அந்த செல்லை கொடுத்தாதான் என்ன செய்யறாங்க, அந்த செல்லை பார்த்துக்கிட்டே சாப்பிடுறாங்க. அந்த சாப்பாடு ஊட்டுறது கூட சாப்பாட்டுலயும் கவனம் இல்ல, ஊட்டுறவங்களுக்கும் அந்த கவனம் இல்ல. சாப்பாடு வாயில குடுக்குறாங்களா, குழந்தை அப்படியே கொடுத்துட்டு இவங்க ஒரு பக்கம் பாக்குறாங்க, அவங்க ஒரு பக்கம் பாக்குறாங்க. இது வந்து ரொம்ப ஒரு இதுவாதான் இருக்கு. சின்ன குழந்தையில இருந்தே ஒரு நான் சொல்றது வந்து ஒரு வயது குழந்தை, 2 வயது குழந்தைகள். போன வெள்ளிக்கிழமை நான் ஒரு நடந்த நிகழ்வு, ஹாஸ்பிட்டலுக்கு நான் ஒரு ஃப்ரெண்டை பாக்கிறதுக்கு டெலிவரி ஆயிருக்காங்க, அவங்கள பார்க்க போயிருக்கேன். ஒரு நிமிட சகை தான் அது. எனக்கு ரொம்ப மிக வருத்தத்தக்க செய்தி. 3-6 மாத குழந்தை அது. பால் கொடுத்திருக்காங்க. பால் கொடுத்துட்டு அதை தோல்ல போட்டு தட்டி கொடுக்காததுனால மூக்கு வாயில எல்லாம் ஏறி அந்த குழந்தை கொண்டு வந்து விடுறதுக்கு வந்து உடனே எல்லாமே பார்த்தாங்க. அந்த செகண்டுக்குள்ள அது இறந்துடுச்சு. ஆண் குழந்தை வந்து நான் இப்ப சொல்லிட்டு இருக்கேன் அந்த இந்த டயத்திலேயே தான் தூக்கிட்டு விடியாடுறாங்க. டாக்டர் உடனே எமர்ஜென்சின்னு வந்தாங்க. அது ரொம்ப ஒரு பெரிய ஒரு நிகழ்ச்சி. ஏன் அப்படின்னு சொன்னா அந்த கவனம் இல்லை. ஒரு பால் கொடுக்குது அப்படிங்கிறது குழந்தைய தோல்ல போட்டு தட்டி கொடுத்து அதை வந்து ஏப்பம் வந்ததுக்கு அப்புறம் அந்த குழந்தைய வந்து அது ஒரு அஜாக்கிரதையினாலதான் அந்த குழந்தை இருந்ததுன்னு நிச்சயமா தெளிவா நமக்கு தெரியும். அது ஏன் அப்படின்னா அவங்க கூட ரெண்டு ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் தான் வந்திருக்காங்க, பெரியவங்க யாரும் இல்லை. அவங்க பாட்டுக்கு குழந்தை தெரியல அவங்களுக்கு, சின்ன குழந்தை சின்ன பொண்ணாதான் இருக்காங்க. அவங்களுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல. அதுக்கப்புறம் சொன்னதுக்கு அப்புறம் ரிலேஷன்லாம் வர குழந்தை இறந்துருச்சு அப்படின்னு சொன்னதுனால மேக்சிமம் வந்து அந்த இளம் தாய்மார்கள் பெண்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த தனி கொடுத்தன போறோம் தனியா இருக்கோம் அப்படின்னு அதாவது அதெல்லாம் தவிர்த்துட்டு நான் பாடம் தொல்காப்பியம் போயிட்டு அடுத்த கதை வந்து செய்திக்கு வந்துடுறேன்னு நீங்க நினைக்க வேண்டாம். இது பாதிச்சுது அந்த நிகழ்வு. போன வெள்ளிக்கிழமை இந்த நிகழ்வு நடந்தது. ஒரே ஒரு செகண்ட்ல ஒண்ணுமே செய்ய முடியல. அந்த ஹாஸ்பிட்டல்ல வந்திருந்த அத்தனை பேருக்குமே வந்து ரொம்ப கஷ்டமா இருந்தது. அந்த ஒரு கரெக்டான நேரத்துல அது ஒரு சாதாரண குழந்தை வளர்க்கறது வந்து சாதாரண செயல் கிடையாது. கண்ணும் கருத்துமா பாத்துக்கணும் தான். அதை வந்து பாத்துக்கணும், பெரியவங்க இருக்கணும் அப்படிங்கறத வந்து இந்த இப்ப உள்ள பெண்கள் வந்து பெண்களும் சரி இளைஞர்களும் சரி பெரியவங்களோட இருக்கணும். பெரியவங்களை வீட்டுல வயதானவர்களை வச்சுக்கணும். இப்ப அவங்க இருந்தாங்கன்னா அவங்க உடனே சொல்லியிருப்பாங்க. அந்த ஒரு உயிர் இழப்பு எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்க அந்த குழந்தை வளர பெற்றெடுக்கிறதுக்கு. அதை வந்து இது பண்ணிக்க முடியலையேங்கிறது அந்த எனக்கு ஒரு பெரிய வருத்தம் தான். அப்புறம் வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு சொன்னா, இந்த செல்லு இருக்குது. மாணவர்கள் மட்டும் படிக்கல, மாணவர்கள் மட்டும் செய்யல அப்படிங்கறத மாணவர்கள் குழந்தைகளை மட்டும் சொல்லிடக்கூடாது. குழந்தையில இருந்தே பெற்றோர்களும் வந்து நம்ம அவங்க கூடவே இருக்கணும். நம்ம என்னதான் பணியில இருந்தாலும் இந்த நேரத்துக்குள்ள நம்ம வந்துடணும். அப்படியே வரலைனாலும் நீ வந்துட்டியாப்பா, சாப்பிட்டியா, எங்க வெளியூர்ல இருந்தாலும் காலையிலயும் சரி சாப்பிட்டியா, ஏந்திரிச்சிட்டியா, எங்க போன, எங்க வந்தேன்னு அதுங்களோட கொஞ்சம் நம்ம வந்து பேசணும். நம்மளோட வந்து உரையாடல்லயே இருக்கணும். அவங்களே வேலை இல்லாம பேசலாம், நம்ம மெசேஜ் பண்ணி நம்மளுக்கு வந்து ஒரு கடமை இருக்கு. அதே மாதிரி குழந்தை மாணவர்களும் சரி இளைஞர்களுக்கும் சரி, அம்மா வந்து போன் பண்ணல பேசல அப்படின்னா அவங்க வந்து தேடுவாங்க, நம்மள வந்து எதிர்பார்த்து கொண்டே இருப்பாங்க. அப்படிங்கிற அந்த கவனம் வந்து அந்த இளைஞர்களுக்கும் இளம் பெண்களுக்கும் இருக்கணும். நான் இங்க போறேன், இங்க வந்துட்டேன், இங்க இருக்கேன் அப்படிங்கிறத கரெக்டா சொல்லிடணும். அதெல்லாம் வந்து இந்த இளையதலம் இதெல்லாம் சொல்லி சொன்னாதான், குழந்தைங்களையே சொல்லி சொன்னாதான் அவங்களுக்கு வந்து தெரியும். சின்ன குழந்தையில இருந்தே ஒரு 2 வயது 5 வயது இப்ப எங்க போனாலும் நம்ம சொல்லிட்டு போகணும், நம்ம செஞ்சுட்டு போகணும் அப்படிங்கறத நம்ம சொன்னோம் அப்படின்னு சொன்னா, இன்னும் ஒரு முன்ன நான் ஒரு வகுப்பு எடுத்த போது கூட நான் சொன்னேன், நான் வந்து இந்த குழந்தை இறந்துன்னு சொன்னேன். ஒரு 2 மாதங்களுக்கு முன்பு நான் சொன்னது, ஜெயங்கொண்டம் வழியில நான் பஸ் போகும்போது ஒரு கர்ப்பிணி பெண் வந்தாங்க, அவங்க கோச்சிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு சொன்னேன். இதுக்கெல்லாமே அந்த கோபம்தான் காரணம். அது அடுத்தது என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியாம அந்த கோபத்துல வந்துட்டு எங்க வந்து நிக்கிறதுங்கிறது தெரியாம அதை யோசிச்சு அவங்க செய்யணும். அதாவது பெண்கள் கோபப்பட்டா ஆண்கள் கொஞ்சம் பணிவாகவும், ஆண்கள் கோபப்பட்டா பெண்கள் இது பண்ணவும் இருந்தாதான் குழந்தைங்க நம்ம நல்ல விதத்துல பழக்க முடியும், நல்ல சமுதாயத்தை நம்ம உருவாக்க முடியும் அப்படின்னு சொல்லி இந்த வகுப்பை நிறைவு செஞ்சுக்கிறேன். சாந்தி ரவீந்திரன் அம்மா அவர்களுக்கும், தேன்மொழி அம்மா அவர்களுக்கும், முனைவர் ராஜா அவர்களுக்கும், இன்னும் யார் வந்திருக்காங்கன்னு தெரியல, அவங்க எல்லாருக்குமே நன்றி, வணக்கம்.
வெகு அழகாக நீங்க வந்து இன்றைக்கு குழந்தைகளுக்கு தேவையான விஷயத்த அன்றைக்கே வந்து தொல்காப்பியர் சொல்லி வைத்தார். ஏன்னா திருவள்ளுவர் சொல்றதெல்லாம் நம்ம பார்க்கிறோம், தொல்காப்பியரும் அதை சார்ந்து மாணவர்களுக்கான செய்தியை எல்லாம் சொல்லியிருக்கிறார் என்பதை உங்களுடைய உரையின் மூலமாக வெகு அழகாக விளக்கி கூறியிருக்கிறீர்கள். அதுலயும் அதை வந்து மாணவர்களை அதை பிரிக்கிறது, அவங்கள பிரிக்கிறது, அவங்களுக்கு வந்து என்னென்ன தேவை என்பதை வந்து அதை வந்து அவர் பட்டியல் போட்டு கொடுத்து அதை சார்ந்து செய்திகள் எல்லாம் சொல்லி இருப்பதை பார்க்கும்போது அப்போது வந்து எந்த அளவிற்கு மாணவர்கள் வந்து கல்வி கற்று தேர்ந்தவர்களாக வர வேண்டும் என்பதை விரும்பி இருக்கிறார் என்பதை வந்து நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. வெகு சிறப்பாக அந்த எடுத்துக்கொண்ட தலைப்புக்கேற்றபடி நீங்கள் தொல்காப்பியத்திலிருந்து செய்திகளை சொன்னது இந்த காலத்திற்கும் அதை ஒத்து வருகிறதை வந்து நம்மளால பார்க்க முடியுது. இன்னைக்கும் கூட பிரிக்கிறாங்க ஒவ்வொரு வகுப்புல பாத்தீங்கன்னா அவங்க 10th +2 போகும்போது அவங்களுக்கு வந்து பிரிச்சு பிரிச்சு வச்சு அதுல இருந்து அவங்களுக்கு கோச்சிங் கொடுக்குறபடி எல்லாம் இப்போ நவீன அந்த கல்வி முறையில வந்து இருக்கு. அப்படி கொடுக்க கூடாதுன்னு ஒரு பக்கம் சொன்னாலும் கொடுத்து கொண்டும் இருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம். மிக சிறப்பாக இருந்தது தோழி, மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து நம்முடைய ராஜா ஐயா அவர்கள், பேராசிரியர் ராஜா அவர்கள் வந்து எப்போதுமே அது தமிழ் சார்ந்து வெகு அழகாக, அதுவும் தொல்காப்பியம் என்றால் அவங்களுக்கு வந்து மிகுந்த ஈடுபாடு. அவங்க வந்து நிறைய கருத்துக்களை அதே சமயத்தில் புது புது செய்திகளையும் சொல்லக்கூடியவர், கேட்கக்கூடியவர் கேள்விகளை. இப்போ வந்து அவரை கருத்தை சொல்கிறாரா கேள்வி கேட்கிறாரா என்பதை வந்து நம்ம பார்க்கலாம். ஐயா வணக்கம். வணக்கம் ராஜா சார். சரி, நம்ம வந்து தொடர்ந்து வரும் வாரங்களில் இந்த தொல்காப்பியம் சார்ந்து பல்வேறு தகவல்களை நாம் தொடர்ந்து படித்து வருவோம், அதை புரிந்து கொள்வோம். அதே நேரத்தில் சொன்னபடி மாணவர்களுக்கும் மற்றும் இந்த சமூகத்திற்கும் தொடர்ந்து எடுத்து செல்வோம் என்பதை கூறி இந்த நிகழ்ச்சியில் வந்திருந்து சிறப்பாக அழைத்த உடனேயே அவர்களுக்கு அந்த பள்ளி மாணவர்களுக்கு எடுக்கக்கூடிய அந்த பக்குவம் இருந்ததால் உடனே ஏற்றுக்கொண்டு வெகு அழகாக முக்கியமான குறிப்புகளை வந்து கொடுத்திருக்கிறார்கள். நேரம் சற்று இருந்த போதும் சொன்னது எல்லாமே தெளிவாக இருந்ததால் மிக்க மகிழ்ச்சி. அதை அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்தா கூட தவறில்லை என்பதை எடுத்து உணர்ந்து நம்முடைய, ஏன்னா இன்னைக்கு வந்து
காலையிலே சொல்லியிருந்தீங்கன்னா கொஞ்சம் சொல்லியிருந்திருக்கலாம்.
ஆமா ஆமா. இல்ல இன்னைக்கு
கரெக்டா சொல்லணும்ல, அதனாலதான்
சரி சரி சரிங்க. அதாவது இன்னைக்கு வந்து நமக்கு கொஞ்சம் கொஞ்சம் அந்த ஒரு இடைவெளி இருந்ததால நிறைய பேருக்கு தெரியல, ஆட்கள் குறைவாக இருக்கிறார்கள். ஆமா, தொடர்ந்து இன்னும் வரும் வாரங்களில் நம்ம விரிவாக பேசுவோம். வெகு சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் நமக்கு பங்கேற்று தொல்காப்பியத்தை நாம் உலகளாவிய அளவிற்கு எடுத்துச் செல்வதற்கு நமக்கு எப்போதும் உறுதுணையாக இருக்கின்ற Nederland Suriyaththamil தொலைக்காட்சி நிறுவனர் முனைவர் சாந்தி ரவீந்திரன் அவர்களுக்கும் இன்றைய நிகழ்ச்சியில் வந்திருந்து வெகு அழகாக மாணவர்களுக்கு தேவையான அறிவுரைகளை, ஆலோசனைகளை தொல்காப்பியர் சொன்னதை இங்கு எடுத்துக்கூறிய நம்முடைய மதிப்புக்குரிய கும்பகோணம் தமிழ் ஆசிரியர் மஞ்சுளா மணி அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று நம்முடைய கருத்தாளர்களாக என்று இல்லாமல் இந்த இன்றைய நிகழ்வில் பங்கேற்று நமக்கு இந்த நிகழ்விற்கு சிறப்பு செய்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை கூறி நிகழ்ச்சியை இத்துடன் நிறைவு செய்கிறோம். தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். நன்றிங்க தோழி.
நன்றி.